என்ன வினை செய்தேனோ நான் என்ன வினை செய்தேனோ முற்பிறப்பில் செய்ததற்கு இப்பிறப்பில் தண்டனையோ இப்பிறப்பில் செய்தேனாகில் என்னை நீ ஆளலையோ. என்ன வினை செய்தேனோ நான் என்ன வினை செய்தேனோ.
ஆளலையோ ஆண்டவனே அன்னையைப் போல் காப்பவனே அருந்துயர்கள் தீர்ப்பவனே என்ன வினை செய்தேனோ பாராமுகம் நீ காட்ட என்ன வினை செய்தேனோ.
என்ன வினை செய்தேனோ நான் என்ன வினை செய்தேனோ. செய்தேனோ தீவினைகள் உய்வதற்கு அருளாயோ உத்தமனே தத்துவனே உய்வதற்கு அருளாயோ. உன்னிடம் சரணடைந்தேன் நம்பி நான் இருந்தேன் வெம்பி என்னை வேதனையில் வாடவிடாதே. உன்னிடம் சரணடைந்தேன் நம்பி நான் இருந்தேன் வெம்பி என்னை வேதனையில் வாடவிடாதே. என்ன வினை செய்தேனோ நான் என்ன வினை செய்தேனோ.
விடாதே என்றென்றும் தீவினைகள் சூழ்வதற்கு விடாதே எப்போதும் ஊழ்வினைகள் சேர்வதற்கு கைவிடாமல் காத்துவிடு காலமெல்லாம் பார்த்துவிடு துணையாக தொடர்ந்துவிடு வினை என்ன செய்தாலும். கைவிடாமல் காத்துவிடு காலமெல்லாம் பார்த்துவிடு துணையாக தொடர்ந்துவிடு வினை என்ன செய்தாலும்.
என்ன வினை செய்தேனோ நான் என்ன வினை செய்தேனோ.